ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாக்யலட்சுமி 2 மணி நேரம் ஸ்பெஷல். அதை வந்து சுருக்கமாக உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லிடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஷோவை வந்துட்டு நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது இல்லையா? அதில் இருக்கிற முக்கியமான ஹிண்ட்ஸை மட்டும் ஒரு ப்ரிவ்யூவாக உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ராதிகா வந்து சண்டை போடுறாங்கல்ல, இனிமே வந்து பாக்யா ஃபுட்டு கொண்டு வரக்கூடாது உங்கள் அம்மாவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? அந்த பிரச்சனை தான் இன்றைக்கும் போகுது. ஆனால் கோபி வந்து சொல்லிடுறாரு, பாக்யா வந்து ஃபுட்டை வந்து கொண்டு வந்து கொடுக்குறது எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் அவள் வந்து அக்கறையாக பார்த்துக்கிறா, உன்னால் பார்த்துக்க முடியுமா? முடியாதுல்ல, அப்புறம் அவள் பார்த்துக்கிட்டா என்ன இப்போது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ வந்து ராதிகா வந்து கடுப்பில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து மார்க்கெட் போகிறாங்க, உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போகிறாங்க. இல்லை எனக்கெல்லாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து அனுப்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பெல் அடிக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து வராங்க. பாக்யா வந்து வரும்போதே அவங்க மாமாட்ட வந்து கேட்டு தான் வராங்க. நான் அத்தைக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன் மாமா, அதில் எதுவும் தப்பு இல்லையே அப்படின்னதும், இதில் என்னம்மா தப்பு இருக்குது, உங்கள் அத்தை தானே கேட்குறா, நீ போய் கொடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா பெல் அடிச்சதும் ராதிகா வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறக்கும் போதே அப்புறம் வந்து மேலேயும் கீழேயும் பார்க்குறாங்க. இந்த மாதிரி அத்தைக்கு வந்து நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உள்ளே போகலான்னு போகிறாங்க. அப்போ ராதிகா வந்து தடுக்கிறாங்க. அந்த வீட்லேயே நீங்கள் மட்டும்தான் சென்ஸ் இருக்கிற ஆளுன்னு நினச்சேன், ஆனால் உங்களுக்கு கூட இப்போ சென்ஸ் இல்லை அப்படின்னதும் என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து நான் இருக்கேன், எங்கள் அம்மா இருக்காங்க, அத்தை இங்கே தான் இருக்காங்க, இந்த வீட்டில் சமையல் எல்லாமே தான் நடக்குது. ஆனால் அத்தை வந்து பிடிவாதமாக சாப்பிடாம இருக்காங்க, அதை புரிஞ்சுக்காம நீங்கள் வந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தை கேட்டாங்கன்னு தான் நான் கொண்டு வரேன், எனக்கு மட்டும் எதுவுமே தெரியாமல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஓப்பனாக உடச்சே சொல்கிறேன், நீங்கள் இங்கே வர்றதே எனக்கு பிடிக்கல பாக்யா அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. இவங்க அங்கே இருந்தது கூட தான் பாக்யாவுக்கு வந்து பிடிக்கல. ஆனால் வந்து பாட்டி வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க அங்கே உட்காந்து நாட்டாமெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாக்யா கிச்சன்லேயே சமைக்கிறது என்ன, வேணும்னே பிரச்சனை பண்ணுறது என்ன, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டுருக்கேன், கவலைப்படாதீங்க, இனிமே வந்து நான் வந்து வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து இனியாவோட பர்த்டேக்காக எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பாக்யா வந்து இங்கே பாட்டிக்கு வந்து டிஃபனெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பாட்டி வந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து அப்படியே டேபிள் மேலே வச்சுட்டு வந்துடுறாங்க. இங்கே பர்த்டேக்கு உண்டான ஏற்பாடு எல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ செழியன் வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு 19th year birthday அப்படின்றதுனால வந்து 19 கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்து அசத்துறாங்க அவங்க. இந்த மாதிரி இனியாவுக்கு வந்து எல்லாரும் வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இனியா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் கோபி வந்து பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி வந்து காலையில் எந்திரிச்சதுமே வந்து இனியாவுக்கு கால் பண்ணி பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபோனில் வந்து தான் பேசுவீங்களா பாட்டி, வீட்டுக்கு வர மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி இனியா கேட்கும்போது, ஈவினிங் வந்து கேக் கட் பண்ணுவாங்கல்ல, அப்போ நான் வரேம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து கோபி வந்து ஜாக்கிங்லாம் போயிட்டு வந்து உட்காடுறாரு. அப்புறம் வந்து இன்றைக்கி என்னப்பா, இன்றைக்கி ஏதாவது ஈவினிங் ஏதாவது உனக்கு வேலை இருக்கா அப்படின்னா தான், ஆமாம்மா ஒரு ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
கோபிக்கு வந்து ஞாபகமே இல்லை இனியாவோட பர்த்டே. அது வந்து பாட்டிக்கும் தெரிஞ்சிடுது. பாட்டியும் எதுவுமே வந்து சொல்கிறது இல்லை, இந்த மாதிரி இனியாவோட பிறந்த நாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறது இல்லை. பாட்டி வந்து ஃபீல் பண்ணிட்டு அவங்களும் அமைதியாக இருக்காங்க. சரி எப்போ தான் உனக்கு ஞாபகம் வருது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பழனிசாமியோட வீட்டில் வந்து பாக்யா வந்து பர்த்டேக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறதுனால பாட்டியும் பழனிசாமியோட அக்காவும் வந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ வந்து பழனிசாமியோட அக்கா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, அதனால தம்பியோட கல்யாண விஷயத்தை வந்து நம்ம அங்கே வந்து பேசிடலாம், அங்கே எல்லாரும் இருப்பாங்கல்ல, இன்றைக்கே வந்து பாக்யாவை பொண்ணு கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே அதுக்கு பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏ அதான் உன் தம்பி வந்து சொல்லியிருக்கான்ல, அவனா சொல்கிற வரைக்கும் இதை பற்றி எதுவும் பேச வேணான்னு சொல்லிட்டு நீ ஏதோ அவசரப்பட்டு எதையும் உளறி வைக்காத அப்படின்ற மாதிரி வந்து பழனிசாமியோட அம்மா வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அக்கா வந்து பிடிவாதமாக இருக்காங்க. இல்லை இந்த கல்யாண விஷயத்தை பற்றி நம்ம இமீடியட்டாக பேசி தான் ஆகணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கெலாம் இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லை, பேத்தி எடுத்த ஒரு பொண்ணை தான் அண்ணனுக்கு கட்டி வைக்க போறியாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவள் வந்து கேட்டுட்ருக்கா. அதனால் சட்டுப்புட்டுன்னு இந்த கல்யாணத்தை வந்து நம்ம முடிக்கலான்ற மாதிரி இருந்தால் பழனிக்கு வந்து வேறு இடத்துல பொண்ணை பார்த்து அவள் வந்து கட்டி வச்சுடுவா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விமலுக்கு வந்து தெரியல இந்த மாதிரி வந்து இனியாவோட பர்த்டே அப்படின்றது தெரியல. இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது, அப்படியா எனக்கு தெரியாமல் போயிடுச்சே, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விமலுமே கிளம்புறாங்க இனியாவோட வீட்டுக்கு. எப்படியாவது கல்யாண விஷயத்தை இன்னைக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமியோட அக்காவும் உறுதியாக வந்து அவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவோட பர்த்டே கேக்கை வந்து பழனிசாமியோட கெஃபேல தான் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க பாக்யா. மீதி எல்லாமே அவங்களோட ஹோட்டலில் வந்து ரெடி பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பழனிசாமிகிட்ட சொல்கிறாங்க இனியாவோட பிறந்த நாள் அப்படின்ற மாதிரி சொன்னதும் ஸ்பெஷலாக நான் ஒரு கேக்கை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவருமே சொல்லிடுறாரு. வீட்டில் வந்து அம்மாக்கெலாம் நானே ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா சொல்கிறாங்க. ஈவினிங் எல்லாரும் வந்துடுங்க அப்படின்ற மாதிரி இன்வைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தாத்தாவும் பாட்டியும் வராங்க. தாத்தா வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பாட்டி அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு இனியா வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. எழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் வந்து இனியாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தாவும் நிலாவும் வந்து அமிர்தாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால அவங்க வந்து ஊருக்கு போயிருக்காங்க. பர்த்டே டெக்கரேஷன் ஃபுல்லாக எழிலும் ஜெனியும் தான் ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து சேர்றாங்க. எல்லாருமே வந்து இனியா வந்து அவங்க தாத்தா பாட்டிட்ட ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. வாங்கினதும் அப்புறம் வந்து பாட்டி வந்து பாக்யாட்ட சொல்லி ஒரு ஜிமிக்கி வந்து வாங்கி வச்சுருக்காங்க கோல்டில். அதை வந்து இனியாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து இனியா வந்து அப்பயும் அவங்க டேடிட்ட வந்து கால் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இனியாவே கால் பண்ணிடுறாங்க கோபிக்கு. அப்பயும் கோபிக்கு வந்து தெரியல இனியாவோட பர்த்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் இனியாவே சொல்கிறாங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகமே இல்லையா டேடி, இன்னைக்கு தான் என்னோட பர்த்டே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, ஐயோ நான் மறந்தே போயிட்டேன்டா, நான் டேடி கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், சாரி இனியாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈவினிங் கேக் கட்டிங்க்கு கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு கோபி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வர ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக கோபி வந்து உள்ளே வரும்போது பழனியோட அக்காவும் அவங்க அம்மாவும் வந்து வராங்க. அப்போ வந்து கோபி வந்து கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தம்பி எப்படிப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி பழனியோட அம்மா வந்து கேட்குறாங்க. இவங்க எங்கே இங்கே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பழனிசாமி வந்து உள்ளே வந்து கேக்கெல்லாம் கொடுத்து அவரும் சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு இனியாவை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமியோட அக்கா வந்து கேட்குறாங்க, யார் இவர் அப்படின்னதும் உடனே பாட்டி சொல்கிறாங்க, இதுதான் இனியாவோட அப்பா அப்படின்னு சொன்னதும், ஓ அப்படியா, சரி சரி, நம்ம வரும்போதே பூ பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து பர்த்டேக்கு எதுக்கு பூ பழ தட்டலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது, ஆமாம் பர்த்டேக்கு எதுக்கு பூ பழ தட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவரா வில்லங்கமாக வந்து கேட்குறாரு. கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை பாக்யாக்கும் பழனிக்கும் கல்யாணம் பேசலான் இருக்கோம், அதுக்காக தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். என் தம்பிக்கு வந்து பாக்யா வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால வந்து பாக்யா வந்து கல்யாணம் பேச போகிறோம் அப்படின்னதும், வாட் என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் மட்டும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கீங்களாமே, நான் எனக்கு தம்பி வந்து சொல்லிட்டு இருந்தான், அப்படி இருக்கும்போது பாக்யா வந்து ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது, அதனால தான் பாக்யா மாதிரி ஒரு நல்ல பொண்ணை என் தம்பிக்கே கட்டி வச்சிடலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோபிக்கு ஒன்றும் புரியல, அப்படியே பயங்கர ஷாக்கிங் ஆயிடுது. நிஜமாவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நிஜமாதான் அப்படின்னதும் உடனே அப்போலேருந்து அவருக்கு வந்து இரிட்டேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமியோட உட்காந்து எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் மறுபடியும் அவருக்கு ஆத்திர ஆத்திரமாக வருது. ஆனால் அதை எதையுமே வந்து காட்டிக்காமல் இனியாட்டை வந்து போய் அவங்க விஷ் பண்ணுறாங்க. இனியாட்டை வந்து சாரி கேட்குறாங்க. அப்போ வந்து நான் டேடி பாரு உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னதும் அவரும் மொபைல் ஃபோன் தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. 2 ஃபோன் வச்சுட்டு நான் என்ன டேடி பண்ண முடியும் அப்படின்னதும், ஏன்டா அப்படின்னதும் எழில நான் ஏற்கனவே ஃபோன் வந்து கிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. உடனே கோபிக்கு வந்து முகம் வாடி போயிடுது. அதை வந்து எழில் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இனியா அந்த ஃபோனை வேணால் நம்ம கடையில் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை நீ வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கோபியோட மொபைலை வந்து இனியா வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கோபிக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் விமல் வந்து வராரு. விமலை பார்த்ததும் வந்து கோபி வந்து எரிச்சல் ஆகிடுது. நீ வந்து உன் ஃப்ரெண்ட்ஸையும் இன்வைட் பண்ணிருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை டாடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விமல் வந்து பழனியோட அக்கா பையன் அப்படின்ற விஷயம் வந்து கோபிக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனியை மாமா அப்படின்ட்டு அவங்க அம்மாவெல்லாம் வந்து பேசும்போது என்னது இது, இவன் வந்து இந்த நெற்மரத்தை வந்து மாமான்னு கூப்பிட்றான் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் ஃபோன் பேசுறதுக்காக விமல் வெளியில் போகவும், நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, ஆமாம் நீ எதுக்கு அந்த பழனிசாமியை வந்து மாமான்னு கூப்பிட்ற அப்படின்னதும், மாமாவை மாமான்னு கூப்பிடாம வேற எப்படி அங்கிள் கூப்பிட முடியும், அவர் வந்து என்னோட அம்மாவோட தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா அங்கே இருக்கிறது தான் உன்னோட அம்மாவா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து இனியாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த விஷயத்த நீ மறைச்சிட்டல அப்படின்னதும், இல்லைப்பா வாண்டடாலாம் நான் எதுவும் மறைக்கல, ஏற்கனவே பழனிசாமி அங்கிளை வந்து உங்களுக்கு பிடிக்காது, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்றதுனால தான் அன்றைக்கி வர சடனாக நீங்கள் கேட்டதுனால என்னால் சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து கோபி வந்து இனியாட்ட வந்து சொல்லி வைக்கிறாங்க, இனிமேல் அவன்கிட்ட நீ எதுவும் பேசக்கூடாது புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் கட்டிங்கெல்லாம் முடியுது. இனியா வந்து எல்லாருக்கும் கேக் ஊட்டுறாங்க. கோபிக்கு வந்து லாஸ்ட்டாக தான் ஊட்டுறாங்க. அதுக்கு வர கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கேக் கட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் குடும்பமாக எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பழனிசாமியோட அக்கா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுகிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, என் தம்பியோட கல்யாண விஷயந்தான் அப்படின்னதும் உடனே பழனிசாமி வந்து அக்கா வேண்டாம், இப்போ எதுவுமே நீ பேசாத, அமைதியார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சார் அவங்க பேசட்டும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. வேற என்னங்க, ஒரு நல்ல பொண்ணு பாருங்கன்னு சொல்ல போகிறாங்க, வேற என்ன அப்படின்ற மாதிரி பழனிசாமி வந்து அந்த பேச்சு அப்படியே மாற்றி விட்டுறாங்க. இருந்தாலும் வந்து அவங்க அக்கா வந்து அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வராங்க. கோபிக்கு வர ஒரே டென்ஷனாக இருக்குது, எங்கடா வந்து பொண்ணை கேட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி கோபிக்குமே டென்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் பழனி வந்து இப்போ நீ எதுவும் பேசாத, அமைதியார் அப்படின்றாங்க. அவங்க அம்மாவும் வந்து அவசரப்படாத, அமைதியாரு அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா வந்து அடக்கிடுறாங்க. அதனால அவங்க கல்யாண பேச்சு எதுவுமே வந்து அன்னைக்கு பேசுறதில்லை. அதுக்கப்புறம் இந்த பர்த்டே இதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் வந்து கிளம்பிடுறாங்க. அந்த விஷயத்தை பற்றியும் பேசாமலும் கிளம்பிடுறாங்க. கோபிக்கு வந்து என்னடா இவங்க பற்றி பேசிட்டு போகிறாங்கன்ட்டு அதுவே தான் ஒரே டென்ஷனாக இருக்குது. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து பாட்டிக்கு வந்து டேப்லெட்லாம் கொடுத்துட்ருக்காரு கோபி. ராதிகாவும் அவங்க அம்மாவும் உள்ளே இருக்காங்க. நாளைக்கு ஸ்கேன் எடுக்க போகணும், ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லும்போது ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் நானும் கோபியும் தான் அப்படின்னதும் நீ வேணால் போய் கேட்டுப்பாரு, அவர் கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவர் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ராதிகா போய் கேட்குறாங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரியே கோபிக்கு வந்து ஞாபகம் இல்லை. அதை வேற அவர் ஒத்துக்கிறாரு. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, எனக்கு இருக்கிற டென்ஷனில் இதெல்லாம் ஞாபகம் இல்லை, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோபி வந்து அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த ஸ்கேனுக்கு நாளைக்கு தாம்மா போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கோபி கேட்கும் போது நான் என்னடா சொல்லணும்னு நீ வந்து நினைக்கிறேன், நான் இப்பயும் சொல்கிறேன், இப்போ என்ன உனக்கு ஒரு 50 வயசு ஆகுதா, நாளைக்கு உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு 20 வயசு ஆகும்போது உனக்கு 70 வயசு ஆயிருக்கும், உனக்கு வந்து உடலாவது அப்போ ஆரோக்கியமாக இருக்குமா, உன்னால் வந்து அந்த குழந்தையோட தேவையெல்லாம் பூர்த்தி பண்ண முடியுமா, நான் சொன்னால் நீ வந்து எங்கே கேட்குற, கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஆனால் இப்போ நான் எதுவும் சொல்ல விரும்பல, நீங்கள் பெற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து இப்பயும் அந்த குழந்தைய நீங்கள் பெற்றுக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத வந்து ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பர்த்டே பார்ட்டியில் நடந்தது, அப்புறம் பழனியோட அக்கா வந்து பாக்யாவை பொண்ணு கேட்குறேன்னு சொன்னது, இதையே நினச்சி நினச்சி பயங்கரமாக குழம்பி போயிருக்காரு. அடுத்த நாள் பாக்யாவை பார்க்குறதுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பாக்யா வந்து இன்னொரு ஒரு ஆர்டர் வந்து வந்திருக்கு, பர்த்டே பார்ட்டி ஆர்டர். அதுக்கு வந்து கேக் வந்து பழனிசாமியோட கெஃபேல வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி கேட்குறதுக்காக பாக்யா வந்து அங்கே போயிருக்காங்க. கோபி இங்கே வந்ததும் செல்வி வந்து பார்த்துட்டு என்ன விஷயம் சார், சாப்பிட வந்தீங்களா அப்படின்னதும் நான் ஒன்றும் சாப்பிட வரல, நான் பாக்யாவை பார்த்து பேச வந்தேன் அப்படின்னது, இந்த மாதிரி அக்கா வந்து பக்கத்தில் இருக்கிற பழனிசாமி சார் கெஃபேக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னது, என்னது பக்கத்துலையா அப்படின்னதும் ஆமாம் பழனிசாமி சார் கெஃபே ஆரம்பிச்சிருக்காங்க, பக்கத்து கடையே தான், 2-3 நாள் தான் ஆகுது அப்படின்ற மாதிரி செல்வி சொன்னதும் உடனே இவருக்கு மறுபடியும் எரிச்சல் வந்துடுது. போய் பார்த்தா இவங்க 2 பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் உடனே கோபி வந்து போறாரு. இந்த மாதிரி குடும்ப விஷயமா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், முதல்ல எழுந்து வா அப்படின்ற மாதிரி நான் ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே வந்து பாக்யாட்ட வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறார் கோபி. பாக்யா வந்ததும் பாக்யா வந்து நினச்சிக்கிறாங்க, சரி ஈஸ்வரி பாட்டியை பற்றி தான் ஏதோ சொல்ல வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து நினச்சிட்டு போகிறாங்க. இவர் கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, என்ன ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸா, பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரே ஜாலி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. அப்போ வந்து தேவையான விஷயத்தை மட்டும் பேசுங்க, தேவையில்லாததை வந்து பேசாதீங்க. ஏன் அத்தைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தான் வந்து பைத்தியம் பிடிச்சிட்ருக்கு, என்ன நினச்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி பாக்யா சொன்னதும் இந்த மாதிரி வந்து அந்த பழனிசாமியோட அக்கா வந்து என்கிட்ட வந்து சொல்கிறா, பாக்யா வந்து பொண்ணு கேட்க தான் இன்னைக்கு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றாங்க. ஆமாம், அன்னைக்கு வந்து இனியா பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் எடுத்துகிட்டு நான் உள்ளே வரும்போது என்னை வழிமறிச்சு இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து என் தம்பிக்கு வந்து பாக்யா வந்து பொண்ணு கேட்க தான் வந்திருக்கோம், என் தம்பிக்கு வந்து பாக்யாவை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம் வந்து உனக்கு வந்து கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, என்ன உனக்கு வந்து இப்போ என்ன ரெண்டு பேருக்கும் லவ் பேர்ட்ஸ்ன்னு நினப்பா, இப்போ என்னமோ வந்து ஒரு பின்பம் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கல, என்னமோ குடும்பத்து மேலே உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்குது அப்படின்ற மாதிரி, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் தெரியும் உன்னோட ஒரிஜினல் முகம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி கோபி வந்து கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க. பாக்யா வந்து நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு இந்த 2 மணி நேரம் எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் கோபி வந்து இப்போ பாக்யாட்ட வந்து சொல்லிட்டாரு, பழனியோட அக்கா வந்து கல்யாணம் பேசுறதுக்காக தான் அங்கே வந்தாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் பாக்யா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கிடையில் வந்து ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சாடி மேலே கால் வச்சு ராதிகா வந்து ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருக்காங்க. ராதிகாவோட கர்ப்பம் வந்து கலைஞ்சிடுது. இதனால் வந்து இந்த பழி வந்து ஈஸ்வரி மேலே விழுந்துடுது. ராதிகா சொல்கிறாங்க, உங்கள் அம்மா தான் தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. உடனே கோபி வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே குழந்தை வந்து கலைஞ்சிடுச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பாக்யா வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யாட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தை வந்து கலைஞ்சிருச்சு பாக்யா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒரு ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் அது விறுவிறுப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுமே நம்புவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.